இங்கே ஒரு பெரியவர் இருக்கிறார், அவரிடம் கேட்போம். ஐயா, ஒரு பாட்டு பாடுங்க, ஒரு அழகான ஒரு பாட்டு.
விஜயராணி யாசா.
சரி, அதை விடுங்க, நல்ல ஒரு பாட்டு பாடுங்க பார்ப்போம்.
ரஜினிகாந்த் பாட்டு படிக்கட்டா?
ஆ, படிங்க.
தொடச்சே போதுமா?
ஆ, போதும் போதும் போதும்.
ஒரு இருக்குல்ல சோப்பு.
சரி, போதும், நல்லா தான் இருக்கு, போதும்.
ஆ, சரி சரி. நான் ஆணையிட்டால் படிக்கட்டா சார்?
ஆ, படிங்க படிங்க.
ஆன் பண்ணியாச்சு இல்ல?
ஆ, பண்ணியாச்சு.
நம்பர் ஓடுவா?
ஆ, ஓடுது ஓடுது.
சரி. நான் ஆணையிட்டால், இது ரஜினிகாந்த் பாட்டு.
ஆ.
அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை திருந்த மாட்டாள். உயிர் உள்ளவரை அவர் சொல்லவில்லை, அவர் மேலோர் சொல் வார்த்தை நடிப்பார். இந்த ஏழைகள் ஏங்கவும் உண்மையும் தாங்காமல் நடந்திருந்தால், நான் ஆணையிட்டால் உண்மை சொல்லாமல் நடந்து விட்டால் இந்த ஏழைகள் மறியல் நிற்க வேண்டாம். ஒரு தவறு செய்தால் அது பொறுமை செய்தால் அவர் மேலோர் பிள்ளைகளை வளர வேண்டும். அவர் மேலோர் பிள்ளைகள் வேலூர் போல வளர வேண்டும். நான் ஆணை விட்டால் அவள் நடந்து விட்டால் இந்த ஏழைகள் திரைப்படை போல வாழ வேண்டும். உயிர் உள்ளவரை ஒரு உண்மை உண்டு, அவர் மேலூர் பள்ளியில் சேர்க்க வேண்டும், அவள் வேலூர் பள்ளியில் சேர்க்க வேண்டும். ஒரு தாங்கவில்லை அவள் சுகமாட்டிருந்தால் ஒரு மேல்நிலை பள்ளியில் சேம்பு சார் வந்தால் ஒரு தாங்கவில்லை. சொல் வீரம் வேல் வேண்டும். ஒரு மேலூர் இடத்திலே சேம்பு சாரை தாங்கவில்லை.
சரி.
நான் ஆணையிட்டால் சுபம் நடந்து விட்டால் இந்த ஏழையில் சோகமாக நடந்து வல்லவனுக்கு வல்லவனாக வேண்டும்.
தப்பு தப்பா பாடுது.
ஒரு வரி தப்பிட்டேன்.
தப்பிச்சு இல்லையா? சரி, மறந்து போச்சு இல்லையா எல்லாம்?
வல்லவனுக்குள்ள பாட்டு தான் அது, திருவள்ளுவர் மாதிரி ஆயிடுச்சு.
அப்படியா?
ஆமா.
சரி, திருக்குறள் தெரியுமா?
சேம் சார் வரோட.
திருக்குறள் தெரியுமா?
கணக்கா?
ஆமா, திருக்குறள்.
ஆ, சரி சரி.
திருக்குறள் தெரியும்னு சொல்லுங்க பாப்போம்.